ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி நண்டு கிரேவி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரசாரமான சுவையில் நல்லா அரைச்சி மசாலாலாம் அரைச்சி போட்டு செய்கிற ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய லைக் பண்ணிக்கோங்க. இந்த நண்டு கிரேவி செய்கிறதுக்கான வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து நான் ரெடியாக வச்சுட்டு தான் நான் நண்டை க்ளீன் பண்ணியிருக்கேன். ஏன்னா நண்டு வந்து க்ளீன் பண்ணி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, உடனே சமைக்கணும். அதனால் வெங்காயம்லாம் தோல் உரித்து வச்சு தான் நண்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கலான்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே நான் கொஞ்சமாக நறுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மிச்ச வெங்காயத்தில் நம்ம கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அரைச்சி போட போகிறோம். இப்போ கொஞ்சம் வெங்காயம் தாளிச்சிட்டு திரும்ப கொஞ்சம் அரைச்ச வெங்காயத்தை இது கூட சேர்த்துருக்கிறேன். நான் மொத்தமே பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா ஒட்டாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பெரிய சைஸாக ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். அதே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ இது ஒட்டாத அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுடலாம். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அரைச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு கிரேவியாக கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் பத்தை சேர்த்துக்கலாம். அதனால் நான் ரெண்டு தேங்காய் பத்தை சேர்த்துருக்கேன், ரெண்டு சில்லு அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் மசாலா நமக்கு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அது கூட முக்கால் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூட மல்லி சீரகத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மல்லி சீரகம் மஞ்சள் சேர்த்து அரைத்த தூள் தூள் இது. அதே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நம்ம மிளகு சீரகத்துக்கிட்ட போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலாவை கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க நண்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நண்டை பிரட்டி விட்டுருங்க. இந்த மசாலா கூட நல்லா ஒன்று சேரணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறையா தண்ணி இப்போ ஊற்ற வேணாம். இப்போ அதை நான் மூடி வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் எடுத்து பாருங்கள். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நண்டுலேருந்து கொஞ்சம் நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த டயத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். நண்டில் இருக்கிற தண்ணி வெளியேறின பிறகு உப்பு போட்டிங்கன்னா தான் நல்லா உப்பு பிடிக்கும். இது தண்ணியோடு போட்டோன்னா ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா கிரேவி, மிளகு சீரகம் சோம்பெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா கிரேவி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்கள் தேங்காய் ஊற்றாமல் சேர்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக வறுத்த மாதிரி இருக்கும். எனக்கு இன்றைக்கி வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு வேணும், ரசம் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் தேங்காய் வச்சு அரைச்சி ஊற்றிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா உப்பு காரெலாம் செக் பண்ணி நல்லா கொதிக்க விட்ருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா நண்டு கொதித்து நல்லா கிரேவி நல்லா கிடச்சிருக்கு. நல்லா திக்காகவும் இருக்குது. இந்த மசாலா கூட சேர்ந்து நண்டு வேகும்போது அவ்வளோ வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு நல்லா குழம்பாவும் கிடச்சிருக்கு. அப்படியே அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சு கொதிக்க விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் கூட கலந்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திக்காக இருக்குது. நான் இந்த அளவுலேயே வச்சுக்க போகிறேன். இதை நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டுட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ இது கூட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள் இது கூட நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த லாஸ்ட்டாக அந்த காரம் சுள்ளுன்னு இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மிளகு சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லியில் தூவி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அடுப்பில் விட்டுட்டேன் நான். இப்போ எடுத்து பாருங்கள், சூப்பரான நண்டு கிரேவி காரசாரமாக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சாதத்துக்கூட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட இந்த மசாலா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.